வணக்கம் lakshmi dairy farms நேயர்களே, இன்னைக்கு என்ன அற்புதமான ப்ராடக்ட் பார்க்க போறோம்னா MDM ஓட Cow Dung Collector, அதாவது மாட்டுச்சாணம் அள்ளும் நவீன இயந்திரம். டேய், மாட்டுச்சாணம் அள்ளுறதுக்குலாம் எதுக்குடா இயந்திரம்? காலங்காலமா கையில அள்ளி தூக்கி போட்டுட்டு இருக்கோம், இதுக்கு எதுக்கு இயந்திரம் நீங்க சொல்றது என் காதுல கேக்குதுங்க. ஆனா நீங்க சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 2ல இருந்து 3 மாடு வச்சிருக்கவங்களுக்கு மட்டும் தான் பாசிபிள். ஆனா ஒரு 10 மாடோ இல்ல பண்ணையா வச்சிருக்கவங்களுக்குலாம் காலையில ஏஞ்சி அந்த மாட்டு சாணத்தை அள்ளுறதே ஒரு மிகப்பெரிய வேலைங்க. அந்த சாணத்தை இல்லாம நம்மளால பால் கறக்கவும் முடியாது. அதனால என்னதான் ஆனாலும் நம்ம மாட்டு சாணத்தை அள்ளியே ஆகணும். சரி, இதுக்காக ஒரு ஆள் வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்கூலியே வருஷத்துக்கு உங்களுக்கு 2 லட்சத்துல இருந்து 3 லட்ச ரூபாய் ஆயிடும். அதே மாதிரி நீங்க பண்ணையை சுத்தமா வச்சுக்காம விட்டுட்டாலோ இல்ல மாட்டு சாணம் அள்ளுறத ரொம்ப தள்ளி தள்ளி போட்டு நீங்க பண்ணிட்டு இருந்தாலோ அந்த சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு மாட்டுக்கு மடி வீக்கம் வரும். அதனால நிறைய நோய் வரும். ஸோ நமக்கு மருத்துவ செலவும் எக்கச்சக்கமா ஆயிடும். அதனால இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு தான் நம்ம lakshmi dairy farmsல ஒரு அற்புதமான MDM ஓட Cow Dung Collector அப்படிங்கிற ப்ராடக்டோட வந்துரும். இந்த ப்ராடக்ட் பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு செமி ஆட்டோமேட்டிக் மிஷின். அதாவது இங்க மோட்டர் அடியில சுத்தி அதுவே உங்களுக்கு வந்து மாட்டு சாணம் தள்ளிடும். நீங்க ஜஸ்ட் அதை பிடிச்சி தள்ளிட்டு போனா மட்டும் போதும். இது வந்து ஒரு பேட்டரி டைப், அதாவது 24 வாட்ஸ் உள்ளது. ஒன்ஸ் நீங்க சார்ஜ் பண்ணாலே 2 மணி நேரத்துக்கு கண்டினியூஸா நீங்க மாட்டு சாணம் தள்ளலாம். அதாவது 1 மணி நேரத்துக்கு 200 மாட்டு சாணத்தை இது சாலிடா அள்ளிடும். ஸோ உங்களுக்கு அதுல ஒரு பெரிய பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி ப்ராடக்டோட மெட்டீரியல் என்ன மெட்டீரியல்னு பாத்தீங்க அப்படின்னா SS 304 கிரேட்ல போட்டிருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு இது நல்ல குவாலிட்டி இருக்கும், ரொம்ப நாளுக்கும் தாங்கும். அதனால இனிமேட்டும் டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணி டக்குன்னு இந்த ப்ராடக்ட்டை புக் பண்ணுங்க. மாட்டுக்கு அவர் மருத்துவ செலவையும் கண்ட்ரோல் பண்ணுங்க, ஆட்கூலியும் குறைச்சிருங்க. மாட்டை நம்ம நல்லா ஹெல்த்தியா பாத்துக்கிட்டாலே போதுங்க, அது நமக்கு நல்ல பால் உற்பத்தியும் கொடுக்கும். அதனால நம்மளும் நல்ல லாபம் பெறலாம்.